அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக மிக முக்கியமான இரண்டு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு இன்றைக்கு, சரிங்களா? மிக மகிழ்ச்சியான செய்தி ஒன்று என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம எதிர்பார்த்தது நமக்கு தேவைப்பட்ட மிக முக்கியமான ஒன்று என்னென்னா, ஆயுட்கால சான்றிதழ் ஆக்கணும் அப்படிங்கிறது அது நிறைவேறிவிட்டது, சரிங்களா? மத்திய அரசு அனைத்து யூனியன் பிரதேசங்களுக்கும் அப்புறமா மாநில அரசுகளுக்கும் உத்தரவிட்டிருக்கு, ஆயுட்கால சான்றிதழாக பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அதுதான் மிக முக்கியமான ஒரு செய்தி. ஏன்னா அது நமக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பாதுகாப்பு. என்றைக்காவது ஒரு நாள் பணி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்கு, சரிங்களா? எப்படியோ ஒன்று உயிர் பொழைச்சாச்சு அப்படின்னு நினச்சிக்கலாம். அடுத்ததாக இன்னொரு மிக முக்கியமான ஒரு செய்தி என்னென்னு கேட்டிங்கன்னா, நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அது செய்திகளில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இரண்டாயிரத்தி பதிமூணு, இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகிய ஆண்டுகளில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வழங்க பரிசீலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த பரிசீலிக்கப்படும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம இன்றைக்கு நேற்று அல்ல, ஆண்டாண்டு காலமாக சென்ற ஆட்சி முதற்கொண்டு நம்ம வந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம், சரிங்களா? இந்த பரிசீலிக்கப்படும்ன்ற வார்த்தை தான் நமக்கு வந்து மதில் மேல் போன மாதிரி இருக்குது. அதுதான் உறுதியாக தெளிவாக இவங்களுக்கு இந்த ஆண்டு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இந்த அடிப்படையில் இப்படி அப்படிங்கிற ஒரு விதிமுறை, ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து தெளிவாக தெரியும். அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும், சரிங்களா? அப்போ தான் யாருக்கு கிடைக்கும் யாருக்கு கிடைக்காதுங்கிறது தெளிவாக தெரியும். தேர்தல் அறிக்கையில் கிட்டத்தட்ட கொடுத்தது ஒன்று நிறைவேற்றிட்டாங்க, இன்னும் ஒன்று நிறைவேற்றுறதை பற்றி, பணி வழங்குறதை பற்றி தான் நமக்கு இன்னும் அதிகாரப்பூர்வமாக தெரிய வரலை, சரிங்களா? இன்றைக்கி அவர் கொடுத்த பேட்டியில் இது ஒன்று. மீண்டும் சொல்கிறேன், அரசே நினைத்தால் கூட தேர்வு வைப்பதற்கான எந்த ஒரு சூழலுமே கிடையாது. ஒரு தப்பான அசிங்கமான வார்த்தைக்கெல்லாம் சொந்தக்கார உண்மையை அறி அப்படின்னு ஒரு சொல்ல முடியாத அசிங்கமாக திட்டக்கூடிய ஒரு வார்த்தைக்கு சொந்தக்காரன் தான் தவறாக தொடர்ந்து கமெண்ட் பண்ணிட்டு வரான். நல்ல பிறப்பாக இருந்தால் இது போன்ற கமெண்ட்லாம் அவன் பண்ண மாட்டான்.
தொடர்ந்து தவறாக கமெண்ட் பண்ணிருக்கிறான். உன்னால் ரெண்டாயிரத்தி பதிமூணில் தேர்ச்சி பெறாதனால தான் அடுத்த முயற்சியில் நீ தேர்ச்சி பெற்றிருக்கிற. உன்னால் கையால் ஆகலை, சரியா? அப்போவே கையால் ஆகாதனால தான் நீ வந்து லேட்டாக பாஸ் பண்ணியிருக்கிற. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு இன்னொரு தேர்வு இல்லை, பத்து தேர்வு வச்சாலும் அவங்க பாஸ் பண்ணுவாங்க. அவ்வளோ ஆற்றலோடு அன்றைக்கி எல்லோரும் படித்தாங்க, பாஸ் பண்ணாங்க. கையால் ஆகாத ஒரு கேடு கெட்ட ஜென்மம் தவறாக நீ கமெண்ட் பண்ணிட்டு உனக்கு வந்துருமா? ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு நலச்சங்கம் இருக்குது, உனக்கு என்ன வெங்காயமாக இருக்குது? ஏண்டா அசிங்கம் பிடிச்சவனே, நீ வந்து கமெண்ட் பண்ணிட்டுனா நீ வந்து உனக்கு பதிமூணுக்கு போடாத உனக்கு போட்டுருவாங்களா? உன்னால் கையால் ஆகாது. நீ பைத்தியம் பிடிச்ச மாதிரி டெய்லி என் வீடியோவை தேடி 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 கமெண்ட் பண்ணினுமே இருக்க வேண்டியது தான். அதை தவிர வேறு ஒன்றும் பண்ண முடியாது. நீ வெந்தே சாக வேண்டியது தான். ரெண்டாயிரத்தி பதிமூணு TET நலச்சங்கம் போ தொடர்ந்து காலகாலமாக போராடிட்டு வருது. அது அவங்களுக்கு உண்டான வெற்றியை வந்து இது இன்னைக்கு வரைக்கும் ஆயுட்கால சான்றிதழ் வழங்குற வரைக்கும் அவங்களுடைய உழைப்பு தான், சரியா? ரெண்டாயிரத்தி பதினேழு நீ பாஸ் பண்ண ஒரு நாய் நீ ஒன்று கிழிச்சிட முடியாது, சரியா? அவங்களுக்கு சங்கம் இருக்குது, சிஎம் வரைக்கும் பேசுகிறதுக்கு சங்கம் இருக்குது, பேசுகிறாங்க. உன்னால் என்ன பண்ண முடியும்? ஏன்டா இந்த கெட்ட வார்த்தைக்கு சொந்தக்காரனே, நீ நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறந்திருந்தனா அடுத்த கமெண்ட் வந்து எனக்கு என் வீடியோவில் பண்ண மாட்டேன், சரியா? உனக்கு பிடிக்கலன்னா என் வீடியோவை பார்க்காதடா. இன்னொரு நாளைக்கு அசிங்கமாக கமெண்ட் பண்ணுறது இந்த மாதிரி வேலை வச்சிக்கின்னா நீ நல்ல அப்பா அம்மாவுக்கெலாம் நீ வந்து பிறந்திருக்க மாட்ட. ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாஸ் பண்ணுவேன், எத்தனை எக்ஸாம் வச்சாலும் இப்போவும் எழுதி பாஸ் பண்ண திறமைக்குது. உன்னை மாதிரி கையால் ஆகாத பையன் கிடையாது, பையனும் கிடையாது, சரியா? உனக்கு ஆசையாக இருந்தால் நானே வந்து மருந்து கடையில் எதனா வாங்கி கொடுக்குற காசு கொடுத்து, இல்லைன்னா நல்ல புளியா மரத்தை காட்டி விட்றேன், நல்ல கயிறாக வாங்கின்னு போய் அங்கே மாட்டிக்கோ, புரியுதா? நீ வந்து எனக்கு சொல்ல வேண்டியது கிடையாது. ஆ ஏண்டா உன்னைய வந்து எவ்வளோடா நான் கேட்குறது, சொல்ல முடியாத அளவுக்கு எமிட்டு கேள்வி கேட்குறது. உன்னை அசிங்கம் பிடிச்சவனே, உன்னை எவ்வளோ கேட்டாலும் மான வெக்கம் சூடு சொரணை இல்லாத கமெண்ட் பண்ணினுமே இருக்கிறிய. நீ கமெண்ட் பண்ணுறது என்னோட முடிஞ்சிடும். அந்த அது என்னோட முடியுறதுன்றதெல்லாம் அந்த கமெண்ட்டை அந்த அந்த செகண்டே அப்படியே டிலேட் ஆகும், புரியுதா? ஆனால் நான் திட்டுறது எத்தனை ஆயிரம் பேர் கேட்குறாங்க. இந்த உன்னைய உன்னை திட்டுறது எத்தனை ஆயிரம் பேர் கேட்குறாங்க. உண்மையை அறிய பேர் உன்னை திட்டுறதை வந்து இப்படி ஆத்தா அம்மா எப்படியெல்லாம் திட்டுறதோ அத்தனை வார்த்தைகளும் இப்போ பல ஆயிரம் பேர் வந்து கேட்டுன்னு இருக்கிறாங்க. புரியுதா? உனக்கு வெக்கமானம் இல்லாத இது தெரியாத நீ வந்து எத்தனை பேர் பார்ப்பாங்க உன்னை திட்டுறதை? ஆ எவ்வளோ பேர் உன்னை கேவலமாக நினைப்பாங்க? ஆ ஏண்டா வெக்கமே இல்லாத தொடர்ந்து கமெண்ட் பண்ணினுமே இருக்கிற, கேவலமாக இல்லை? நீ வேணா கவுரு வாங்கி கொடுக்குறேன், கடையில் மருந்து வாங்கி கொடுக்குறேன், ஏதோ ஒன்று பண்ணிக்க போ, உன்னால் தாங்க முடியலண்ணா. ஆ பதிமூணுக்கு போ பதிமூணுக்கு போடு வாங்கிறது உன்னால் தாங்க முடியலனா கவுரு வாங்கிக்கோ, இன்னும் எத்தனையோ வழி இருக்குது, அதெல்லாம் போ, அந்த வழியை ஃபாலோ பண்ணு. ஆ ஏண்டா நண்பர்களே, யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். அது ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு ஒரு அசிங்கம் பிடிச்சவன் தொடர்ந்து தவறாக கமெண்ட் பண்ணுறான். அது அவனுக்கு வார்த்தைகள் தான், சரிங்களா? யாரும் தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம். இரண்டு முக்கியமான செய்தி. ஒன்று வந்து பேட்டி அமைச்சர் பேட்டி கொடுத்தது பரிசீலிக்கப்படுங்கிற வார்த்தை வந்து வேதனையாக தான் இருக்குது பல ஆண்டுகளாக கே கேட்க, சரிங்களா? எந்த தகவலாக இருந்தாலும் உடனே தங்களோடு பரிமாறிக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.